இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு 5 மாத பலாபலன்கள் இந்த டிசம்பர் வரைக்கும். இந்த 7 மாதம் முடிஞ்சது இருக்கட்டுங்க. அதில் நடந்த பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி நின்று முடிவுக்கு வராமல் இருந்தது. இதெல்லாம் முன்னாடி. இப்போ 10க்குரியவர் பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். இங்கே குரு பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் வரார். தொழில் சம்மந்தப்பட்டதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். வேலைக்கு போகிறாங்க, உங்கள் 6ஆம் அதிபதி எல்லாம் வக்ரம் பெற்றிருக்கு. இப்போ வேலை செய்கிற இடத்த புது புது முயற்சிகள் உண்டு. வேலையை பற்றி ஒரு சில ஒர்க் பண்ணிங்க, திருப்பி அதையே ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்துல இப்போ தான் ஒன்று தெரியும், யார் நம்ம செஞ்ச ஒர்க்குக்கு மற்றவங்க பெனிஃபிட். வருமானத்துக்கு போராடுது பாவம் கன்னி. வருமானம் இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஒன்று வாழ்ந்து காட்டணும் அவமானப்பட்டவங்க முன்னாடி நிச்சயமாக அமையுங்க. அதுக்கு பரிகாரம் பண்ணுறேன். இதுக்கு சிம்பிளாக தான் பரிகாரமே இருக்குது, ஒன்றும் இல்லை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு 5 மாத பலாபலன்கள் இந்த டிசம்பர் வரைக்கும். இந்த 7 மாதம் முடிஞ்சது இருக்கட்டுங்க. அதில் நடந்த பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி நின்று முடிவுக்கு வராமல் இருந்தது. இதெல்லாம் முன்னாடி. இப்போ எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி, குரு பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வருது, அதோட தன்மையும், சூரியன் செவ்வாய் இணைவு, கேது ராகுவோட எல்லா காம்பினேஷனுக்கு கேதோட இணைவு, இல்லை காம்பினேஷனில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்குது. நிச்சயமாக இதை பயன்படுத்தினா சில வருடங்கள் இது பண்ணலாம். ஏன்னா கண்டகச்சனி போயிட்டுருக்கு, அஷ்டமத்து சனி வர்றதுக்குள்ளே சரி பண்ணிக்கணும். இது பாருங்கள். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் சொல்கிறது தொழிலை பற்றிங்க. தொழில் 10க்குரியவர் பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். இங்கே குரு பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் வரார். தொழில் சம்மந்தப்பட்டதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கைக்கு வந்து நின்றுருக்கு. ப்ராஃபிட் வருமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கே பயம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இருக்குமா, இல்லை ஒரு சிலர் கூட்டு ஆல்ரெடி கூட்டு இருக்கிறவங்க ஒரு சிலர் விலகிட்டாங்க, ஒரு சிலர் புதிய கூட்டுகள் வராங்க. எப்படி போகணும் புரிதல் இல்லாமல் பிஸ்னஸில் இது பண்ணது ரைட்டா, குடும்பம் என்னாகும், ஒரு பயம் வந்தது இந்த கன்னிராசிக்கு. ரைட், முதல்ல கன்னிராசிங்கிறது நான் எப்போவுமே சொல்லேன், கன்னிராசிங்கிறது ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வீழ்ந்தாலும் மேலே திருப்பி வந்துருங்க. இந்த ராசி அறிவாளியான ராசி, நல்லா யோசித்து முடிவெடுக்கக்கூடிய வல்லவர்கள், பெரிய நபர்கள் கூட ஈஸியாக அணுகக்கூடியது, சிந்தித்து செயல்படக்கூடியது. அப்போ இந்த காலகட்டம் தற்காலிகமானதுன்னு இது புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக மீண்டு வந்துடும். இப்போ தொழில் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கும் பாருங்கள், கிளவராக இப்படி முடிவெடுத்து அது குடும்பத்தில் ஒரு முக்கிய நேரங்காலம் செல்ல குடும்ப நபரை இன்வால்வ் பண்ணி டிஸ்கஷன் பண்ணுறதுல இது கிளவரானாலே சந்தேகங்கள் நிறைய கேட்டு டிஸ்கஷன் பண்ணி இது ஜெயிச்சிரும்.
தெரிகிற விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் தயங்காது, தெரியாத விஷயத்தை கேட்குறதுக்கும் தயங்காது. ஆனால் சொல்கிற விதம் பளிச்சுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு என்ன ரூடாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க சொன்னாலும் இவங்க நல்லது தாங்க செய்வாங்க. இப்போ பிஸ்னஸில் நிறைய ஐடியாஸ்கள் வருது. ஒன்றொன்னா பார்த்துட்டு பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதான், தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துக்கங்க. அதன் பின் வளர்ச்சி தான் இந்த ராசிக்கு. புது முயற்சிகள், புது தொழில்கள் நிச்சயமாக அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை அமையும். வருமானம் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. ஆனால் லாபத்தில் குரு பகவான் வந்துட்டாரே, திடீர் யோகங்கள், வராத பணங்கள் எல்லாம் வரப்போகுது. இப்போ வேலைக்கு போகிறாங்க. உங்கள் ஆறாம் அதிபதி எல்லாம் வக்ரம் பெற்றிருக்கு. இப்போ வேலை செய்கிற இடத்த புது புது முயற்சிகள் உண்டு. வேலை இப்போ ஒரு சில ஒர்க் பண்ணிங்க, திருப்பி அதே ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்துல இப்போ தான் ஒன்று தெரியும், யார் நம்ம செஞ்ச ஒர்க்குக்கு மற்றவங்க பெனிஃபிட் அடைஞ்சது. வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா குரு வேறு பார்க்குது, அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் தொடர்பு வரும். ஒரு சில ஜாபு மாற்றலாமா, வேறு பக்கம் போகலாமான்னு ஒரு ஐடியாஸ்க்கு வரும். சம்பளத்தை கேட்கக்கூடிய அம்சம் என்ன? இந்த கண்டகச்சனியின் தாக்கம் குறைகிறது. அப்போ ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு, வேலையில் இருக்கிறவங்க அடுத்த படிநிலைக்கு போகிறாங்க. சில மாதங்கள் முன்னாடி இந்த ராசிக்கு தான் சொன்னேன்னு வச்சுங்களேன், ஒர்க்கிங் டைம் அன்லிமிட்டட்னு சொல்கிறது. சனி ஞாயிறு பண்ணுற சனி ஞாயிறு வேலை பார்த்தாங்க, இரவு பகல் கிடையாது, 24 மணி நேரம் ஃபோன். ஒரு ஐடி கம்பெனிக்காரர் சொன்னார், சார் ரெஸ்ட் ரூம் போக டைம் இல்லை சார், அவ்வளோ வேலைங்க. அவர் சொன்னார், இன்னும் வச்சு செய்கிறாங்க, உயிர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்குது. அப்படி நார்மல் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அந்த இன்ஜினியராக இருக்கார், அந்த கட்டடம் சம்மந்தப்பட்டதில். சார் எல்லாம் வேலையாட்கள் ஒத்துழைக்கலை, பணம் கிளைண்ட் ஒத்துக்கலை, ரியல் எஸ்டேட் எல்லாம் ப்ராப்ளம், கையிருக்க பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், டைட்டில் இருக்கேன் சார், விட்டா சூழ்நிலை மாறிடுங்கிற மாதிரி. இப்போ தான் படிப்படியாக அப்படியே மாறுது. அப்போ ஃபஸ்ட்டு வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும், பண வருவாய் அதிகரிக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கக்கூடியது, உங்கள் வேலை நேரம் கொஞ்சம் குறையுது, குடும்பத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியது, பணத்தை கண்கூட இப்போ தான் பார்க்க போகிறீங்க. கையில் பணம் இருந்தாலே போதுமே, ஃபஸ்ட்டு கொடுக்குறவங்களுக்கு கொடுத்து கடன் அடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ராசிக்கு எப்போயுமே ஒரு பாயிண்ட் சொல்லுவேன், செக் லீஃபு, இந்த டாக்குமெண்ட்டு, மொபைல் ஃபோனு இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. வீடு சம்மந்தப்பட்ட, இடம் சம்மந்தப்பட்டதான டாக்குமெண்ட் கரெக்டாக பாருங்கள். பத்திரம் சம்மந்தப்பட்ட எப்போவுமே திருத்து பத்திரம் வந்துடும். ஆமாங்க, பத்திரத்தில் சின்ன ஒரு பாயிண்ட்டை மாற்றிட்டாங்க, அரை அடி மிஸ்டேக் ஆயிடுச்சு, கையெழுத்து இப்படி இதாகிடுச்சு, அதை கொஞ்சம் திருத்திட்டு இருக்கும். இந்த தலைமுறை பார்த்தாலே இப்படி தான் தலைமுறை தலைமுறையாக ஏதோ ஒன்று மாறிடும். கன்னிராசிக்கு ஒருத்தர் வீடுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மறந்துட்டார். அப்புறம் திருப்பி லோன் அப்ளை பண்ணும்போது திருப்பி லோ அப்ஜெக்ஷன் அங்கே வாங்குறதுக்குள்ளே படாத. அப்போ இந்த டாக்குமெண்ட்டு இப்போ முடித்தவன் டக்கு டக்குன்னு வாங்கிருங்க. உங்கள் பேரில் செக் லீஃப் கொடுக்குறதே கவனம் பார்க்கணும். அது உங்கள் மனைவி பேரில் போய் கொடுத்துருவார். ஏன் இது சொல்கிறேன்னா ரொம்ப முக்கியங்க. இதில் வந்து சிக்கக்கூடாது.
அந்த மாதிரி சிக்கல் ஏதாவது இதுக்கு முன்னாடி நடந்திருந்தால் இப்போ சரி பண்ணுறதுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். ஆமாங்க, ஒரு செக் லீஃப் பிரச்சனை ஜம்ப் ஆயிடுச்சு, ஒரு கேஸ் இருக்குது, அது நியூட்ரல் ஆகுமா, இது மாதிரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ பொதுவாக ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்குது. இடம் வீடு ஏதோ ஒன்று பண்ணலாம், நம்ம ஒரு கௌரவமாக இருக்கணும், வாடகைக்கு இருக்கிறவங்க அடுத்து டெவலப் பண்ணக்கூடியது, இது கால்குலேட்டிவாக போகணும். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கடன் அடைக்கணும், கையிருப்பு பணத்தை வச்சுட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடிய ஒரு சில வருடங்கள் வாழ டெவலப் பண்ணிக்கங்க. அப்புறம் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி பண்ணுங்கள். வளர்ச்சிக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நிறைய பேர் ஒருத்தர் வண்டி வாங்குறேன்னு குதிச்சுட்டு இருந்தா, நான் கேட்டேன் எதுக்குங்கன்னு, ஆல்ரெடி இருக்க கார் அப்கிரேட் பண்ணுறாருன்னு வாங்கி சும்மா தான் நிற்க போகுது. ஏன்னா அவர் வேறு வெளியூர்காரர். சரி இருக்கட்டும் சார், அப்புறம் பார்க்கலாங்க, அவரை சொல்லி புரிய வச்சது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க பாருங்கள். குழந்தைகள் சம்மந்தப்பட்டு சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு கன்னி. ஒரு குழந்தைகள் குடும்ப ரீதியாக ஒரு சில மாதங்களாக என்கிட்ட கேட்ட கேள்விகள் குடும்பத்தை நினச்சி பயம் வந்துடுச்சு. சார் நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடுவோமா, விட்டுற மாட்டோம்ல, உடம்பு நிலைகள் இப்படி இருக்கே, ஹெல்த் கான்சியஸ் திடீர்னு தெரிஞ்சவங்க கூட சுற்றிட்டு இருந்தவங்க, அவங்க சொன்னார் கூட சுற்றிட்டு இருந்தவங்களாம் திடீர்னு ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க. பொதுவாக அந்த இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க விட ஏதோ ஒரு பக்கம் நடக்கிறத போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கும். அது அவரும் கன்னிராசியாமா. அதாவது இந்த காலகட்டத்தில் அது என்னென்னு தெரியல. நிறைய போஸ்டர்கள் பார்க்கும்போது இளம் வயதில் அந்த பார்க்குறோம். அது வேறு ரீசனாக இருக்கலாம், அது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் உங்கள் ஜாதகம் அந்த அமைப்பு இல்லாமல் அது நடக்காதுங்க. நான் அந்த கன்னிராசிக்கு பொதுவாகவே ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் பண்ணிக்கங்க, ஹெல்த் கான்சியஸ், ஃபுட்டு இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டாலே போதும். வேறு எதாவது ஜாதக ரீதியாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மற்றவங்களுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கிற மாதிரி இமேஜினேஷனை விட்டுருங்க. அதுக்காக கவனம் உடம்பு சம்மந்தப்பட்டு பாருங்கள். இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப பயந்துருச்சு குடும்பத்தை நினச்சி. உடனே அதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு இந்த வருமானத்துக்கு போராடுது பாவம் கன்னி. வருமானம் இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் வாழ்ந்து காட்டணும், அவமானப்பட்டவங்க முன்னாடி நிச்சயமாக அமையுங்க. அதுக்கு பரிகாரம் பண்ணுறேன். இதுக்கு சிம்பிளாக தான் பரிகாரமே இருக்குது, ஒன்றும் இல்லை. விநாயகரை ஆஞ்சநேயர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, மேலே வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சின்ன சனியோட பரிகாரமே பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு, சந்திரனா உணவு, சனி சம்மந்தம் பழைய சாப்பாடு சம்மந்தப்பட்டது ஊற வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்களேன், நிச்சயமாக மாறும். ஒரு சிலர் தான் சொல்லுவோம் எருமத்தயிறுன்னு, எருமைப்பால் எல்லாம் சொல்லுவோம். அது ஒரு சிலருக்கு செட் ஆகலை, அந்த எங்கள் ஊர் பக்கம் டவுனில் இருக்கவங்க கிடைக்கலன்னு கிடைச்சவங்க பயன்படுத்திக்காங்க. ரைட். ஃபஸ்ட்டு வேலை செய்கிற இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. பிஸ்னஸ் சம்மந்த புது முயற்சிகள் தேவை. உயிர் சம்மந்தப்பட்டதை ஃபஸ்ட்டு அதை தூக்கி ஓரமாக போட்டு அடுத்த வேலையை பாருங்கள். ஹெல்த் வைஸ் நல்லா தான் இருக்குது. ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து இப்போ தான் சக்ஸஸ் ஆகும். இப்போ ஆறாம் அதிபதிக்கு சனி தொடர்புங்க ஒரு ராசிக்கு, அப்போ ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. இப்போ நான் ஆறில் ராகு இருக்கும்போது அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இந்த குடல் சம்மந்தப்பட்ட அது வேறு. அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்துங்க, அது ஜாதகம் இந்த மாதிரி பார்க்கணும். சரி, பொதுவாக யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும்னா கேள்விக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இப்போ பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டமாக இருக்குது. நன்றாக படிங்க. உங்களுக்கு படித்து முடிச்சுன்னு வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிற மாணவர்களுக்கே நல்லா எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி சில காலம் அந்த 12ல் பயணிச்சுட்டு இருந்தார், கேதுவோட மாட்டிக்கிட்டு இருந்தது.
பூர்வீகம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, அந்த ஒரு சில பொருட்களை வச்சுட்டு எங்கேன்னு தொலாவுனது, எங்கே வச்சு எங்கே சர்ச் பண்ணதில் ரொம்ப இதாயிருச்சு. இப்போ உங்களுக்கு பணம் ரீதியாக குடும்ப ரீதியாக ஒற்றுமை உண்டு. திருமணம் நடக்கும் காலகட்டம். 7க்கு குருபார் வேண்டும். திருமண வரன்கள் அமையும், நல்ல வரனாக அமையும். தடைபற்றவங்களுக்கு உண்டு. ரெண்டாவது திருமணம் வரைக்கும் இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். கூட்டால் ஆதாயம் உண்டு. இது டெம்பரவரி கூட்டு, இந்த ராசிக்கு டெம்பரவரி கூட்டால் ஆதாயம் உண்டு. அப்போ பொருளாதார உயர்வு உண்டு. குடும்ப ரீதியாக குழந்தைகள் ரீதியாக சந்தோஷம் அனுபவிக்க போகிறீங்க. குழந்தைகள் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு, அவங்க திருமணம், அதையே இந்த வயசானவங்க பார்க்க போகிறாங்க. ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கள். பிஸ்னஸில் புது முயற்சிகள் நிச்சயமாக பலனளிக்கும். ஒன்றும் அந்த பயம் அதை மட்டும் வெளியே வரக்கூடிய மட்டும் வந்துட்டால் இந்த ராசி ஜெயிச்சிடும். ஆக மொத்தம் இது நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் வேகப்படுத்திக்கங்க. ஒரு சில அவேர்னஸ் விட்டுருங்க, பயப்படாதீங்கன்னு சொன்னதை விட்டுருங்க. இந்த சொத்து சம்மந்தமாக மட்டும் கால்குலேட்டிவ் ரிஸ்க் தான் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. பட் ஜாதகம் உங்கள் மற்ற லக்னம் தசாபதி பார்த்துட்டு முடிவெடுங்க. டக்குன்னு போய் மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா ஆசைக்கு வாங்குறீங்களா தேவைக்கு வாங்குறீங்களான்னு பார்த்துட்டு முடிவெடுங்க. இது ரொம்ப முக்கியமான காலகட்டம் கன்னிராசிக்கு. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க ஆல்ரெடி சொன்னேன். சரி, கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.